வணக்கம். சனிக்கிழமை டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி, மங்களகரமான சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 14ஆம் தேதி. இன்றைய நட்சத்திரம் பூசம் நட்சத்திரம், அதிகாலை 3:42 வரை. அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். திதி திரியோதசை திதி, காலை 9:56 வரை. அதன் பிறகு சதுர்தசி திதி. யோகம் இன்று முழுவதும் மரண யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரம் பூரடம் நட்சத்திரம். இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் பகல் 1:30 மணி முதல் மதியம் 3 மணி வரை. கரணம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய நல்ல நேரம் என்கிற சுபகோரை காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரை. மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரை. கௌரி என்கிற நல்ல சுபகோரை நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. இரவு 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இன்று கீழ்நோக்கு நாள் மற்றும் இன்றைய ஆலய விசேஷங்களை பற்றி பார்க்கலாம். இன்று சங்கடஹர சதுர்த்தி. இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் விநாயக பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட உங்களுக்கு நன்மைகள் நடைபெறும். அடுத்ததாக இன்றைய நாளில் மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால் சுவாமி, காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் மற்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள், ஸ்ரீ ரங்கமன்னர் ஆகிய இத்தலங்களில் ராப்பத்து உற்சவம் இன்று நடைபெறுகிறது. அடுத்ததாக இன்று சனிக்கிழமை என்பதால் திருநள்ளாறு ஸ்ரீ சனி பகவானுக்கு அபிஷேக ஆராதனை இன்று நடைபெறுகிறது. மற்றும் இன்றைய நாளில் நீங்கள் கருட தரிசனம் பார்ப்பது உங்களுக்கு நல்லது. அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் சங்கட சதுர்த்தி என்பதால் விநாயக பெருமானை நீங்கள் வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு வினைகள் அனைத்தும் தீரும் மற்றும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக அமைந்திடும். மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் எந்தெந்த செயல்களை செய்வதற்கு இன்று உகந்ததாக இருக்கிறது என்பதையும் பார்க்கலாம். இன்று ஜபம் செய்வதற்கு உகந்த நாள். விவசாய பணிகளை செய்வதற்கு சிறந்த நாள். சுரங்க பணிகளை மேற்கொள்வதற்கு இன்று நல்ல நாள் மற்றும் பாதாள சாக்கடைகள் தோண்டுவதற்கும் இன்று உகந்த நாளாக அமைந்துள்ளது. மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய பூரடம் ராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டமம் உள்ளதால் இன்றைய நாளில் நீங்கள் வெளி பயணங்கள் மேற்கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது மற்றும் மிக கடுமையாக பேசுவதை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு நல்லது. இன்றைய ராசி பலன்கள். 12 ராசிகளுக்கான பலன்களை பற்றி ஒன்றன் பின் ஒன்றாக இப்போது விரிவாக பார்ப்போம். மேசம் ராசி. மேசம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுக்கு எதிர்பார்த்த சில அலைச்சல்கள் இன்று உண்டாகும்.
தம்பதிகளுக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உங்களுக்கு நெருக்கம் மேம்படும். சமூக பணிகளில் ஈடுபடக்கூடிய மேசம் ராசிக்காரர்களுக்கு இன்று சமூக பணிகளில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தந்தையுடன் தேவையற்ற விவாதங்களை குறைத்துக் கொள்வது நல்லது. மேசம் ராசிக்காரர்களே, இன்று உங்களுக்கு சவாலான பணிகளையும் சாதகமாக நீங்கள் செய்து முடிப்பீர்கள். அடுத்ததாக இன்றைய நாளில் போட்டிகளில் பங்கு பெற்று மனம் மகிழ்ச்சி அடைவீர்கள். சகோதரர் வழியில் உங்களுக்கு இன்று ஆதரவு உண்டாகும். அடுத்ததாக வாழ்க்கை துணை வழி உறவினர்களுடன் ஏற்பட்டு இருந்த மன வருத்தம் நீங்கி உங்களுக்கு சுமூகம் ஏற்படுங்க. பிள்ளைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி இன்று உண்டாகும். தந்தை வழி உறவினர்களால் உங்களுக்கு வீண் செலவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. முக்கிய முடிவு ஒன்றை துணிச்சலுடன் இன்று நீங்கள் எடுப்பீர்கள். குடும்பத்தில் உறவினர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் இன்று நீங்கும். வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மேசம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலதான் இருக்கும். இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். இன்று மேசம் ராசிக்காரர்கள் சாம்பல் நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். அடுத்ததாக இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நெருக்கம் மேம்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு உகந்ததுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவு உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் இன்று மேசம் ராசிக்காரர்களுக்கு சுகம் நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மேசம் ராசிக்காரர்கள் சிவபெருமானை வழிபாடு செய்வது உங்களுக்கு நன்று. ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுக்கு நிலுவையில் இருந்து வந்த அனைத்து பணிகளையும் நீங்கள் செய்து முடிப்பீர்கள். அறிவியல் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு இன்று அறிவியல் சார்ந்த புதிய அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். வெளி வட்டாரங்களில் இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு செல்வாக்கும் மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். துணையார் வழியில் உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அடுத்ததாக இன்றைய நாளில் உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு கலகலப்பான சூழல் ஏற்படும். விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை இன்று உங்களுக்கு உண்டாகும். இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அனுகூலமான நாள். சகோதரர்களால் இன்று சங்கடங்கள் ஏற்படக்கூடும். தந்தை வழி உறவுகளிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும் மற்றும் நண்பர்களிடம் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் இன்று இழுபறியாகத்தான் முடியும். செலவுகள் இன்று அதிகரித்தாலும் நீங்கள் அதை சமாளித்துவிட முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் உங்களுக்கு சங்கடங்கள் ஏற்பட்டு பிறகு நீங்கும். தந்தையின் உடல் நலம் இன்று உங்களுக்கு கவனம் தேவை. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சுமாராக தான் இருக்கும். அடுத்ததாக இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறம். இன்று நீங்கள் அடர் பச்சை நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு இன்று கலகலப்பான நாளாக அமையும். அடுத்ததாக இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம்.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புது அனுபவம் கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேறுபாடுகள் நீங்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மிருக ஸ்ரீடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கலகலப்பான நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இன்று உதவி நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் ரிஷபம் ராசிக்காரர்கள் அம்பிகையை வழிபாடு செய்வது உங்களுக்கு உகந்தது. மிதுனம் ராசி. மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களை பற்றிய புரிதல்கள் உங்களுக்கு இன்று உண்டாகும். உடல் ஆரோக்கியம் இன்று உங்களுக்கு மேம்படும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எதிர்பார்த்தது இன்று நிறைவேறும் நாளாக அமைஞ்சி இருக்குங்க. பயணங்களின் மூலமாக உங்களுக்கு புதிய அறிமுகம் உண்டாகும். பேச்சுக்களில் உங்களுக்கு அனுபவம் வெளிப்படும். புதிய பொருட்கள் வாங்குவதில் உங்களுக்கு ஆர்வம் இன்று உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் நாளாக இருக்குங்க. அடுத்ததாக இன்று உங்களுக்கு உற்சாகம் நிறைந்த நாளாக உள்ளது. காரியங்களில் இன்று அனுகூலம் உண்டாகும். பெரியோர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வாகனத்தில் செல்லும் போது இன்று கவனம் தேவை. பிள்ளைகள் உங்களிடம் பிடிவாதம் பிடிப்பார்கள். அவர்களின் போக்கில் சென்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது. அடுத்ததாக இன்றைய நாளில் உங்களுடைய வாழ்க்கை துணையார் உங்களிடம் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் இன்று அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக இன்று கிடைக்கும். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3. அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். இன்று நீங்கள் பொன்னிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு லாபம் மேம்படும். அடுத்ததாக இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியம் மேம்படுங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புது அறிமுகம் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுப்புகள் கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்று பயணம் நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிதுனம் ராசிக்காரர்கள் குரு பகவானை வழிபடுவதன் மூலமாக நலம் சேருங்க. கடகம் ராசி. கடகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சிறுதூர பயணங்களின் மூலமாக உங்களுக்கு மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி மனம் நிம்மதி அடையுங்க. வர்த்தக பணியில் ஈடுபடக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லது. தாய்மாமன் வழியில் உங்களுக்கு சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பிறகு அகலும். அடுத்ததாக உடன் இருப்பவர்களை அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. எதிர்பார்த்த சில உதவிகள் இன்று கிடைப்பதில் உங்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற் போல நீங்க இன்று செயல்படுவீர்கள். இன்று பொறுமையுடன் செயல்பட வேண்டிய நாளாக இன்று உள்ளது. தாய் வழியில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடலாம். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்லவும். உறவினர்களால் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்பட்டு பிறகு நீங்கும்.
தாய்மாமன் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகளும் இன்று கிடைக்கும். தந்தையின் தேவைகளை இன்று நீங்கள் நிறைவேற்றி வைப்பீர்கள். பிள்ளைகளால் உறவினர்களிடம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் பணியாளர்களால் வீண் செலவு ஏற்படக்கூடும். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். இன்று நீங்கள் சாம்பல் நிற ஆடையை அணிவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட உள்ள செலவுகள் குறையும். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழப்பங்கள் நீங்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேறுபாடுகள் அகலும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல்கள் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்று ஆக்கப்பூர்வமான நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளில் கடகம் ராசிக்காரர்கள் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் நீங்கும். சிம்மம் ராசி. சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் எதிர்பார்த்த சில வாய்ப்புகளின் மூலமாக புது மாற்றம் உங்களுக்கு இன்று உண்டாகும். ஆரோக்கியம் சம்பந்த விஷயங்களில் இன்று உங்களுக்கு கவனம் தேவை. தம்பதிகளுக்குள் இடையே சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு பிறகு நீங்கும். வியாபார பணிகளில் ஈடுபடக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபார பணிகளில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உறவினர்களின் வழியில் நீங்கள் பொறுமையுடன் செயல்படுவது உங்களுக்கு நல்லது. உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் இன்று மாணவர்களுக்கு அதிகரிக்கும். ஆடம்பர செலவுகளின் மூலமாக உங்களுக்கு இன்று சேமிப்புகள் குறையும் நாளாக அமைஞ்சி இருக்குங்க. இன்று புதிய முயற்சிகள் சாதகமாக உங்களுக்கு முடியும். காரியங்களில் உங்களுக்கு அனுகூல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்களுடைய தாயின் உடல் ஆரோக்கியத்தில் இன்று கவனம் தேவை. உங்களுடைய பணிகளில் வாழ்க்கை துணையின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். தந்தையிடம் நீங்கள் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அதிகரிக்கும் செலவுகளால் சில கடன்கள் வாங்க வேண்டிய நிலைமையும் உண்டாகும். தொழிலில் ஈடுபடக்கூடிய சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்று தொழிலில் வாடிக்கையாளர்களின் கனிவான அணுகுமுறை உங்களுக்கு அவசியம். இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் இளஞ்சிவப்பு நிறம். இன்று நீங்கள் இளஞ்சிவப்பு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுடைய புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும். அடுத்ததாக இன்று சிம்மம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். மகாம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று கவனம் வேண்டிய நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புது வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க.
உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சேமிப்புகள் குறையும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் சிம்மம் ராசிக்காரர்களுக்கு இன்று குழப்பங்கள் விலகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சிம்மம் ராசிக்காரர்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டாகுங்க. கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்றாற் போல நீங்கள் செயல்படுவீர்கள். பயணங்கள் சார்ந்த சிந்தனைகள் உங்களுக்கு இன்று மேம்படும். தொழிலில் ஈடுபடக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று தொழிலில் உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்று நீங்கள் சிறுதூர பயணங்களின் மூலமாக மனதில் புது மாற்றங்கள் உண்டாகும். பாகப்பிரிவினை தொடர்பான முயற்சிகள் இன்று உங்களுக்கு கைகூடும். அடுத்ததாக இன்று உங்களுக்கு பல வகையில் அனுகூலமான நாளாக அமைஞ்சு இருக்குங்க. பணப்புழக்கம் இன்று உங்களுக்கு அதிகரிக்கும். சகோதரர் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் கால தாமதமாகும். கொடுத்த கடனை திரும்பி கிடைக்கும் வாய்ப்பு உங்களுக்கு உள்ளது. எதிரிகளால் இன்று ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். அடுத்ததாக இன்றைய நாளில் உங்களுடைய உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் கிடைக்கும். சிலருக்கு திடீர் பண வரவு வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் உங்களுக்கு விற்பனையும் லாபமும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே இருக்கும். இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். இன்று நீங்கள் பொன்னிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு வாய்ப்புகள் மேலும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சிந்தனைகள் மேம்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புது மாற்றம் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முயற்சிகள் கைகூடும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு வெற்றி நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் விநாயக பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு தடைகள் அகன்று போகுங்க. துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை உண்டாகுங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு பொருளாதாரம் முன்னேற்றம் ஏற்படும் நாளாக அமைஞ்சி இருக்குங்க. உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் உங்களுக்கு பிறக்குங்க. தந்தை வழியில் உங்களுக்கு இன்று ஆதரவு கிடைக்கும். உடலில் இருந்து வந்த அசதிகள் அனைத்தும் விலகும். அரசு சார்ந்த செயல்பாடுகளில் உங்களுக்கு இன்று ஆதாயம் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் உங்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலைகளும் ஏற்படுங்க. அடுத்ததாக இன்றைய நாளில் மனதில் உற்சாகம் பெருக்கெடுத்து ஓடும். முக்கிய முடிவுகளை துணிந்து எடுப்பீர்கள். சகோதரர்கள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள்.
தந்தையுடன் ஏற்பட்ட மன வருத்தம் நீங்கி சுமூக உறவு ஏற்படுங்க. தந்தை வழியில் நீங்கள் எதிர்பார்த்த உதவி அனைத்தும் கிடைக்கும். அரசாங்க காரியங்கள் இன்று நிச்சயம் உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் நாளாக உள்ளது. செலவுகள் உங்களுக்கு அதிகரித்தாலும் அதை சமாளித்து விட முடியும் உங்களால். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாக்கும் செய்தி கிடைக்கும். தொழிலில் ஈடுபடக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று தொழிலில் உங்களுக்கு வழக்கம் போலதான் இருக்கும். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். இன்று நீங்கள் மஞ்சள் நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு அரசாங்கம் சார்ந்த காரியங்கள் நிச்சயம் பயனடைவீங்க. இன்று துலாம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் கலகலப்பான நாளாக அமைஞ்சி இருக்குங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆதரவு கிடைக்கும் நாளாக அமைய பெற்று இருக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்னேற்றமான நாளாக அமைய பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் அன்பு நிறைந்த நாளாக அமைய பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் துலாம் ராசிக்காரர்கள் அம்பிகையை வழிபடுவது நன்று. விருச்சிகம் ராசி. விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் எதிர்பார்த்த சில வாய்ப்புகள் அலைச்சல்களுக்கு பின்பு நிறைவு பெறும். கலை சார்ந்த துறைகளில் ஈடுபடக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று கலை சார்ந்த துறைகளில் லாபகரமான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அடுத்ததாக வங்கி பரிவர்த்தனைகளில் இன்று விழிப்புணர்வுடன் இருப்பது உங்களுக்கு உகந்தது. இறை சார்ந்த சிந்தனைகள் இன்று மேம்படும் விருச்சிகம் ராசிக்காரர்களே உங்களுக்கு. குடும்பத்தை பொறுத்தவரையில் இன்று குடும்பத்தில் பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்று நீங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் அமையும் நாளாக உள்ளது. அடுத்ததாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் புதிய முயற்சிகளில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். ஏற்கனவே செஞ்சு கொண்டு இருக்கிற பணிகளில் மேலும் கூடுதல் கவனம் உங்களுக்கு தேவை. குடும்பத்தை பொறுத்தவரையில் இன்று பொறுப்புகள் காரணமாக உங்களுக்கு அலைச்சல்கள் ஏற்படக்கூடும். அதே போல இன்றைய நாளில் உங்களுக்கு அக்கம் பக்கம் இருப்பவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆகையால் பொறுமையை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லது. மேலும் முக்கிய முடிவுகள் எதுவும் இன்றைக்கு எடுக்க வேண்டாம். வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் சக வியாபாரிகளுடன் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் நீங்கள் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் நிறங்க. இன்று வெளிர் நீல நிற ஆடைகளை நீங்கள் அணிவதன் மூலமாக வியாபாரத்தில் உங்களுக்கு ஏற்பட உள்ள பிரச்சனைகள் நீங்கும். அடுத்ததாக இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று லாபகரமான நாளாக அமைய பெற்று இருக்குங்க. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதை செய்தாலும் சிந்தித்து செயல்படுவது உகந்தது.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு புகழ் நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் கால பைரவரை வழிபடுவது உகந்தது. தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் விலை உயர்ந்த பொருட்கள் மீது உங்களுக்கு கவனம் தேவை. உடன் இருப்பவர்களை பற்றிய புதிய கண்ணோட்டம் உங்களுக்கு உண்டாகும். கணவன் மனைவி இடையே அடிக்கடிக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படும். ஸோ இன்றைய தினத்தை பொறுத்தவரையில் விவாதங்கள் ஏற்பட்டு பிறகு நீங்கும். வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று வியாபாரத்தில் தடைப்பட்ட அனைத்து தனவரவும் கண்டிப்பாக கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு இன்று அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேலும் அதிகரிக்கும். அது மட்டுமின்றி இன்றைய நாளில் உங்களுக்கு சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக அமைஞ்சு இருக்குங்க. நண்பர்களால் சில சங்கடங்கள் ஏற்பட்டு பிறகு நீங்கும். வாழ்க்கை துணை வழியில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் இழுபறியாகும். புதிய முயற்சிகள் மேற்கொள்வதை இன்று தவிர்த்து கொள்வது உங்களுக்கு உகந்தது. வாகனத்தில் செல்லும் போது கூடுதல் எச்சரிக்கை உங்களுக்கு தேவை. தொழிலில் ஈடுபடக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுடைய தொழில் சுமாராக தான் இருக்கும். மற்றும் பணியாளர்கள் மூலமாக சில சங்கடங்கள் ஏற்பட்டு பிறகு நீங்கும். இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 4. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் நிறங்க. இன்று நீங்கள் நீல நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு தொழிலில் ஏற்படக்கூடிய சில சங்கடங்கள் நீங்கும். அடுத்ததாக இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று கவனம் வேண்டிய நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விவாதங்கள் நீங்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் இன்று தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைதி வேண்டிய நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் தனுசு ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபடுவது மூலமாக உங்களுக்கு ஏற்பட உள்ள தடைகள் அனைத்தும் நீங்குங்க. மகரம் ராசி. மகரம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் உங்களுக்கு நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் குறைந்து ஒற்றுமையாக இருப்பீர்கள். மூத்த சகோதரர் வழியில் உங்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். பணிகளில் சில மாற்றமான சூழல் இன்று உங்களுக்கு அமையும் மகரம் ராசிக்காரர்களே. அதே போல பணியில் ஈடுபடக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல சமூக பணிகளில் ஈடுபடக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று சமூக பணிகளில் தொடர்புகள் மேலும் மேம்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்று உத்தியோக பணிகளில் துரிதம் மேம்படுவதற்கான நாளாக இருக்குங்க.
இன்று வெளியூர் பயணங்களால் உங்களுக்கு எதிர்பார்ப்பு நிறைவு பெறும் நாளாக அமைஞ்சி இருக்குங்க. அடுத்ததாக இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாளாக உள்ளது. கணவன் மனைவி இடையே ஏற்பட்டு இருந்த பிணக்குகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு அந்யுன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்கள் முயற்சிக்கு தேவையான ஆதரவு கிடைப்பதில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. நண்பர் மூலமாக மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. தொழிலில் ஈடுபடக்கூடிய மகரம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் தொழிலில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று சிரமமான சூழ்நிலையே காணப்படுகிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் ஆரஞ்சு நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட உள்ள நெருக்கடியான சூழல்களையும் நீங்கள் தவிர்த்து கொள்ளலாம். அடுத்ததாக இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் வேறுபாடுகள் குறையும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. திரு ஓணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மாற்றம் நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மகரம் ராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் மகரம் ராசிக்காரர்கள் முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்பட உள்ள தடைகள் அனைத்தும் நீங்குங்க. கும்பம் ராசி. கும்பம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் புதிய முதலீடுகளின் முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகும். நெருக்கமானவர்களிடம் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் குறையும். பூர்வீக சொத்துகளின் மூலமாக உங்களுக்கு இன்று ஆதாயம் ஏற்படும். மனதளவில் உங்களுக்கு புதிய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் வியாபார நிமித்தமான சில நுட்பங்களை நீங்கள் இன்று அறிந்து கொள்வீர்கள். அடுத்ததாக அரசு பணியில் ஈடுபடக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்று அரசு பணியில் இருந்து வந்த இழுபறிகள் அனைத்தும் உங்களுக்கு மறையும். அடுத்ததாக நீண்ட நாட்களாக நீங்கள் எதிர்பார்த்து ஏமாந்த பணம் இன்று உங்களுக்கு கைக்கு வந்து சேரும். மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். சிலருக்கு தந்தை வழி உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டு பிறகு நீங்கும். சகோதரர் மூலம் இன்று ஆதாயம் கிடைக்கும். சுப செலவுகளுக்கு வாய்ப்பு இன்று உண்டாகும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. தொழிலில் ஈடுபடக்கூடிய கும்பம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் தொழிலில் பொறுத்தவரையில் பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் பச்சை நிறம். இன்று நீங்கள் அடர் பச்சை நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு தன்னம்பிக்கை மேலும் உங்களுக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக கும்பம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் முன்னேற்றம் உண்டாகும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஆதாயம் ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் இழுபறிகள் மறையும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க.
ஆக மொத்தம் இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஓய்வு நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் கும்பம் ராசிக்காரர்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு லாபம் மேம்படுங்க. மீனம் ராசி. மீனம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் வேளாண்மை துறையில் ஈடுபடக்கூடிய மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று வேளாண்மை துறையில் உங்களுக்கு மேலும் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். கல்வி பணியில் உங்களுக்கு இன்று மாணவர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். உற்பத்தி துறையில் ஈடுபடக்கூடிய மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று உற்பத்தி துறையில் லாபகரமான வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் மீனம் ராசிக்காரர்களுக்கு புது துறை சார்ந்த அறிமுகமும் உண்டாகும். அடுத்ததாக கணவன் வழியில் ஒத்துழைப்பு உங்களுக்கு ஏற்படும். உத்தியோக பணியில் ஈடுபடக்கூடிய மீனம் ராசிக்காரர்களுக்கு உத்தியோக பணிகளில் மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டு பிறகு நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் பொறுமை கடைபிடிப்பது அவசியம். புதிய முயற்சிகள் இழுபறியாகும். அடிக்கடிக்கு மனதில் சஞ்சலங்கள் ஏற்பட்டு பிறகு நீங்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பிள்ளைகளின் தேவைகளை நிறைவேற்றுவதற்கு சிறிய அலைச்சல்கள் உங்களுக்கு உண்டாகும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு உங்கள் மன வருத்தம் ஏற்படும். வீட்டில் பொறுப்புகள் அதிகரிக்கும் என்பதால் சற்று சோர்வு உங்களுக்கு உண்டாகும். குடும்ப பெரியோர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு உகந்தது. தொழிலில் ஈடுபடக்கூடிய மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்று தொழிலில் பணியாளர்கள் முரண்டு பிடிப்பார்கள். அதனால் விட்டு கொடுத்து செல்வது உகந்தது. இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 7. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறம். இன்று இளம் பச்சை நிற ஆடைகளை அணிவதன் மூலமாக உங்களுக்கு உண்டாகும் சோர்வு நீங்கும். அடுத்ததாக இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு நட்சத்திர பலன்களை பற்றி விரிவாக பார்க்கலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஈடுபாடுகள் அதிகரிக்கும் நாளாக அமைய பெற்று இருந்திருக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புது அறிமுகம் ஏற்படும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் நீங்கும் நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. ஆக மொத்தம் மீனம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையில் சலனம் நிறைந்த நாளாக அமையப்பெற்று இருக்குங்க. மேலும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபடுவதன் மூலமாக உங்களுக்கு சோர்வு நீங்கி நலம் சேருங்க. மேலும் நம்ம சொல்லக்கூடிய தகவல் அனைத்தும் பொது பலன்கள் தாங்க. தனிப்பட்ட ஜாதகக்காரர்களுக்கு சிறிதளவு மாறுபடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி இருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் உங்க ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும்.